பத்மினிக்கும் எம்ஜிஆருக்கும் நடன போட்டி ஒன்று வரும். அதில் கால்களை பயன்படுத்தியே ஆட்டத்தின் போது இருவரும் சிங்கங்களை வரைய வேண்டும் என்பது போல காட்சி அமைக்கப்பட்டிருந்தது. அதற்காக சிங்க உருவங்களை வரைந்து கொடுத்தேன். ஒரு ஆர்ட் டைரக்டருக்கு இது ஒரு பெரிய காரியமா என்று சிலர் நினைக்கலாம். ஆனால் விசேஷம் என்னவென்றால் அந்த சிங்க உருவங்களை நான் என் கால்களினாலேயே வரைந்து கொடுத்தேன். நான் கால்களால் வரைந்த ஓவியத்தை படிப்படியாக ஒவ்வொரு நிலையிலும் படம் பிடித்து எடிட் செய்து அந்த போட்டி நடனத்தில் இருவரும் வரைவது போல படத்தில் காட்டினார்கள். புரட்சி நடிகர் மிகவும் வெகுவாக வியந்து பாராட்டிய ஓவியங்கள் அவை. மன்னாதி மன்னனில் மினியேச்சர் வேலைகள் அதிகமாக இடம்பெற்றன. குறிப்பாக கிளைமேக்ஸ் காட்சியில் பலவிதமான மினியேச்சர்களை செய்தேன். இறுதி சண்டை காட்சிகள் அப்படத்தில் பிரமாதமாக அமைந்ததற்கு அவை முக்கியமான அம்சங்கள். ஒரு ஆலமரம் பெயர்ந்து விழுந்து கிடப்பது போல ஒரு காட்சிக்காக மிகவும் சிரத்தையும் அதை செய்து கொடுத்தேன். அந்த படத்தை முடித்ததும் டைட்டில் கார்டில் இருந்த என் பெயரை நீக்கிவிடும்படி சொல்லிவிட்டு மாதவன் பிள்ளையின் பெயரை இடம்பெறச் செய்தேன். பலருக்கு இது வியப்பாக இருந்தது. ஆனால் என் முடிவில் நான் மாற்றம் செய்யவில்லை. காரணம், மாதவன் பிள்ளையின் விலகல் மூலமாகத்தான் அந்த படம் என் கைக்கு வந்தது என்பதும் அவரது பேர பிள்ளைகள் அவர் பெயரை டைட்டிலில் காண வேண்டும் என்பதும் தான் என் மனதில் அப்படி ஒரு எண்ணத்தை தோற்றுவித்தது. மன்னாதி மன்னன் படத்தில் இவ்விதமாக நடந்ததென்றால் நாடோடி மன்னன் படத்தில் வேறு விதமாக நடந்தது. நாடோடி மன்னன் ஷூட்டிங் வாகினி ஸ்டூடியோவில் நடந்து கொண்டிருந்த போது எதிர் ஃப்ளோரில் நான் ராஜா தேசிங்க செட் வேலையை பார்த்து கொண்டிருந்தேன். நானும் புரட்சி நடிகரும் சந்தித்து கொண்டபோது நலம் விசாரித்து கொண்டோம். பின் தன் படத்துக்கு போட்டிருந்த செட்களை பற்றி சொன்னார். ஏன் அங்கமுத்து, எங்க செட்டையெல்லாம் வந்து நீ பார்க்க மாட்டியா என்று ஆதங்கப்பட்டார். அப்படியெல்லாம் ஒன்றுமில்லேன்னே, இன்னொருத்தர் போட்ட செட், அதை நான் வந்து பார்த்துவிட்டு விமர்சிச்சா நல்லா இருக்காது, அதனால தான் வரலே என்றேன். அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை, எனக்காக நீ வந்து பார்க்க மாட்டாயா என்று அவர் கேட்ட விதம் எனக்கு மனதை துளைத்தது. சரின்னே என்று அவரிடம் சென்றேன். செட்டுக்குள் நுழைந்ததும் எல்லாவற்றையும் சுற்றி காண்பித்துவிட்டு காட்சிகள் பற்றி சொன்னார். அங்கேதான் சண்டை காட்சி எடுக்கப் போகிறேன், அதுக்காக இந்த செட்டை கொஞ்சம் வித்தியாசமா மாற்றி அமைக்கலாம்னு நினைக்கிறேன், அதை நீதான் பண்ணணும் அங்கமுத்து என்றார். நான் திகைத்து போய்விட்டேன். என்னை உள்ளே அழைத்து வந்து இப்படி சிக்கலில் மாட்டிவிட்டு விட்டாரே என்று குழம்பி போனேன். என்ன யோசிக்கிறே என்றார். அதில் என்னன்னே, அந்த ஆர்ட் டைரக்டர் ஏதாவது என்று தயங்கி தடுமாறினேன். ஆனால் அவர் உறுதியாகச் சொன்னார், அதை பற்றியெல்லாம் நீ ஒன்றும் கவலைப்படாதே, நான் பர்மிஷன் வாங்கித் தர்றேன், நீதான் இந்த வேலையை செய்யணும், அதுவும் இன்னைக்கே நீ வேலையை ஆரம்பிக்கணும் என்று உத்தரவு போடுவது போல கண்டிப்பாக சொன்னார்.
அதற்கு மேல் என்னால் எதுவும் பேச முடியவில்லை. அவர் என் மீது கொண்டிருந்த நம்பிக்கையையும் அன்பையும் மீற முடியாமல் அவர் சொன்னதற்கு ஒத்துக்கொண்டேன். அவர் விருப்பப்படி செட் போட்டேன். மாற்றி அமைக்கப்பட்ட செட்டில் சண்டை காட்சி படமாக்கப்பட்டது. அனைவராலும் வெகு சிறப்பாக பாராட்டப்பட்ட செட் அது. நான் கோல்டன் ஸ்டூடியோவில் என்னை பார் என்ற படத்திற்காக வேலைகளில் ஈடுபட்டு கொண்டிருந்த வேளையில் அருகில்தான் பாக்தாத் திருடன் படப்பிடிப்பு நடந்து கொண்டிருந்தது. அந்த படத்தில் அழகான தூண் செட் அமைத்திருந்தேன். அதில் ஒரு சிறப்பு என்னவென்றால் விளக்கின் ஒளி தூண்களுக்குள் தெரிவது போல அமைந்திருந்தேன். பாக்தாத் திருடன் படப்பிடிப்பில் கலந்து கொள்ள வந்திருந்த புரட்சி நடிகர் அந்த செட்டை பார்த்து விட்டார். அங்கமுத்து, இதே போல ஒரு அருமையான செட் திருடாதே படத்துக்காக போட்டுத்தா என்றார். நான் அப்போதிருந்த வேலைப்பளுவை சொல்லி விலகி கொண்டேன். ஆனால் திருடாதே படத்துக்கு நான் அமைத்திருந்த செட்டை போலவே அப்படத்தின் ஆர்ட் டைரக்டர் செய்தார். ஆனால் அது அவ்வளவாக திருப்திப்படவில்லை என்று கேள்விப்பட்டேன். ஆனால் நான் போட்டு வைத்திருந்த அதே செட்டை இந்தி நடிகர் ராஜ்கபூர் தன் படம் ஒன்றில் உபயோகித்துக் கொண்டார். மாடப்புறா படத்திற்கு வேலை செய்த போது நான் புரட்சி நடிகரும் படம் முழுவதும் பணியாற்றிய போதும் ஒரு வார்த்தை கூட பேசிக்கொள்ளவில்லை. அதற்கு ஒரு காரணமும் இருந்தது. நாத்திகவாதம் பேசிக்கொண்டிருந்த எனக்குள் ஆத்திகம் எண்ணம் புகுந்து என்னை அலைக்கழித்தது. அதன் விளைவாக மாதக்கணக்கில் நான் பேசாவிரதம் கடைபிடித்தேன். நீண்ட தாடி வளர்த்து கூந்தலென முடி வளர்த்து சந்நியாசியைப் போல் இருந்தேன். யாரிடமும் எதுவும் பேச வேண்டுமென்றால் எழுத்து மூலமாகத்தான் சொல்வேன். இப்படியொரு சூழ்நிலையில்தான் நான் மாடப்புறா படத்தில் வேலை செய்து கொண்டிருந்தேன். அந்த சமயத்தில் என்னை புரிந்து கொண்டு மிகுந்த மதிப்பு கொடுத்தவர் ஒருவரென்றால் அது புரட்சி நடிகர் மட்டும்தான். யாரும் என்னை தொந்தரவு செய்து விடாமல் பார்த்து கொண்டார். பரிவும் என் உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுத்த அவரது பெருந்தன்மையும் என்னை நெகிழ வைத்தது. அந்த படத்தில் ஒரு மினியேச்சர் வேலை செய்தேன். அது வெடித்து சிதறுவது போல ஒரு காட்சி. அதில் வெடிகளை வைக்க வேண்டியவர் அன்று வரவில்லை. அதனால் நானே அந்த மினியேச்சர்களுக்குள் மிகவும் சிரமப்பட்டு உடலை நுழைத்து வெடிக்க வேண்டிய இடங்களில் சரியான வெடிகளை பொருத்தினேன். புரட்சி நடிகர் அதை பார்த்துவிட்டு ஓடி வந்தார். இவ்வளவு முடியையும் தாடியையும் வச்சுக்கிட்டு நெருப்புக்கிட்டே நீ ஏன் போகிற என கண்டித்தார். அதற்கு நான் பொறுமையாக பதில் எழுதி கொடுத்தேன். என் வேலையை நான் தான் செய்ய வேண்டும். ஆபத்து என்பதால் நான் எப்படி ஒதுங்கிட முடியும்? உங்கள் வேலையில் நீங்கள் ஒதுங்கிட நினைப்பீர்களா என்று எழுதி கொடுத்தேன். அதை படித்து பார்த்துவிட்டு சிரித்துக்கொண்டே என் தோளை தட்டி கொடுத்து விட்டு சென்றார்.
தெய்வத்தாய் படத்தில் ஒரு பாடலுக்கு வித்தியாசமான ஏதாவது படமாக்க வேண்டும் என்ற முடிவுடன் என்னை அழைத்தார். நான் அப்போது ஒரு ஆங்கில படத்தில் வித்தியாசமான கயிறு அமைப்பை பார்த்திருந்தேன். அதை அவர்களுக்கு தெரிவித்தேன். செலவே கிடையாது, ஆனால் பார்க்கிறதுக்கு ரொம்ப ரிச்சா இருக்கும் என்றேன். சரி, செய்து காட்டுங்கள் பார்க்கலாம், நல்லா இருந்துச்சுன்னா அதையே உபயோகப்படுத்திக்கலாம், இல்லைன்னா காஸ்ட்லியா ஒரு செட்டை போட்டுக்கலாம் என்றார் இயக்குனர் மாதவர். நானும் அந்த கயிறு அமைப்பை என் யோசனைப்படி கொஞ்சம் வித்தியாசப்படுத்தி செய்து காட்டினேன். எந்த பேக்ரவுண்ட் செட்டப்பும் இல்லாமல் வெறும் கயிறுகளை மட்டுமே கொண்டு செட் போட்டால் சரி வருமா என்று குழம்பியவர்களுக்கு அவர்கள் வியந்து போகும் அளவுக்கு அழகாக வந்திருந்தது அந்த செட். இந்த புன்னகை என்ன விலை என்ற பாடலுக்கு ஒயிட் ரோப் மட்டுமே கொண்டு பின்னப்பட்ட வலைதான் அந்த செட். ஆனால் பின்னாளில் அந்த ஒயிட் ரோப் செட் பற்றி டைரக்டர் மாதவன் பத்திரிகை ஒன்றில் கொடுத்த பேட்டி ஒன்று எனக்கு ஆச்சரியத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியது. அந்த ஒயிட் ரோப் செட் முழுக்க தனது யோசனையின் பேரில் வடிவமைக்கப்பட்டதென அந்த பேட்டியில் தெரிவித்திருந்தார். உண்மை என்னவென்றால் அந்த செட் போட்டு முடிந்த பின்னர்தான் நான் என்ன செய்திருக்கிறேன் என்பதே அவருக்கு புரிய வந்தது. ஒருவர் பாடுபட அதன் பயனை இன்னொருவர் அனுபவிப்பது என்பது வருத்தமான விஷயம்தான். ஆனால் சினிமாவில் இது வெகு சாதாரணமாக நடக்கும். இது போன்ற நிகழ்வுகளை மிகவும் வெறுக்கக்கூடியவர்தான் புரட்சி நடிகர். அவருக்கே இது போன்ற சம்பவங்கள் நிகழ்ந்திருக்கின்றன. அவர் செய்த சாதனையை தமது சாதனைகளாக பிறர் மார் தட்டி கொண்டு சொல்வார்கள். அப்படித்தான் மாதவன் அவர்களும் செய்தார். ஆனால் புரட்சி நடிகர் எம்.ஜி.ஆர் அவர்களோ இன்னொரு பேட்டியில் அந்த அழகான செட்டை வடிவமைத்தது ஆர்ட் டைரக்டர் அங்கமுத்து என்று வெளிப்படையாக கூறினார். அந்த செட் எப்படி வருமோ, வெறும் கயிறை மட்டும் வைத்து எப்படி ஒரு செட் அமைக்க முடியும் என்று குழம்பி போயிருந்தோம். ஆனால் வேலைகள் முடிக்கப்பட்டு அங்கமுத்து எங்களை அழைத்துச் சென்று காண்பித்த போதுதான் நாங்கள் ஆச்சரியத்தில் ஆழ்ந்து போய்விட்டோம். அந்த அளவுக்கு அந்த செட் அழகாக செய்திருந்தார் அங்கமுத்து. இந்த மொத்த புகழும் பெருமையும் அங்கமுத்து அவர்கள் ஒருவருக்கு மட்டும்தான் போய் சேர வேண்டும் என்று கூறியது என்னை நெகிழச் செய்தது. என் கண்களில் கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. ஒருவருடைய உழைப்பை இன்னொருவர் அவ்வளவு சுலபமாக அனுபவிக்க முடியாது என்பதை அப்போதுதான் நான் புரிந்து கொண்டேன். இந்த விஷயத்தை வெளியிட்டதற்காக புரட்சித் தலைவர் எம்.ஜி.ஆர் அவர்களுக்கும் மாதவன் அவர்களுக்கும் இடையே விரிசலும் ஏற்பட்டது. நான் என்னுடைய உழைப்பு என்று சொன்னால் நீங்கள் அங்கமுத்துவது என்று எப்படி வெளிப்படையாக கூறலாம், அதையும் என்னை கேட்காமல் என்று சண்டை வரவும் தொடங்கியது. ஆனால் புரட்சி நடிகர் அதை பற்றியெல்லாம் கவலைப்படவில்லை. யாருடைய உழைப்பு யாருக்கு போக வேண்டுமோ நான் அவருக்குத்தான் போகச் செய்திருக்கிறேன் என்று வெளிப்படையாகவே கூறிவிட்டார். அந்த இடத்தில் வேறொருவர் இருந்திருந்தால் கண்டிப்பாக ஒரு பெரிய டைரக்டரை நாம் எதற்காக பழித்து கொள்ள வேண்டும் என்று கூறி விலகி இருப்பார்கள். ஆனால் மக்கள் திலகம் எம்.ஜி.ஆர் அவர்களோ அப்படி செய்யவில்லை. என்னுடைய உழைப்புக்கு அந்த வெற்றி கிடைக்க வேண்டும் என்று எண்ணி அவ்வளவு பெரிய டைரக்டரையும் எதிர்த்து அந்த பேட்டியை கொடுத்தார். அதுதான் மக்கள் திலகம். அதனால்தான் அனைவரும் இவரை மக்கள் திலகம் என்று போற்றப்படுகிறார்கள்.